தன்னுடைய ஜாதகத்தை பார்த்து, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஜோசியக்காரனுக்கு இவனுடைய ஜாதகத்தை பார்த்தவுடன் தெரிந்த ஒன்று, இவனுக்கு இன்றோ இல்லை நாளையோ இவ்வளவுதான் ஆயுள் இருக்கும் என்று கணிக்கிறான். இருந்தாலும் அதை சொல்ல அவனுக்கு விருப்பமில்லை. நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க பரிகாரம் எவ்வளோ பெருசு இருக்குன்னா பெரிய கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுங்க, எல்லாம் சரியா போயிடும், முடியுமா அப்படின்னு கேட்டு இவனும் செல்ல அவனும் வீட்டிற்கு சென்று விடுகிறான். இவனோ மனசு கஷ்டம், நம்ம கிட்ட காசே கிடையாது, இதுல கோயிலை கட்டி எங்க கும்பாபிஷேகம் பண்றது என்று நினைத்து கொண்டு நடக்கும் வழியில் இடியுடன் மின்னலுடன் மழை பொழிகிறது. ஒரு மண்டபத்தில் அமர்ந்து கண்ணை இறுக மூடிக்கொண்டு, இறைவா, வெளியில தான் என்னால உனக்கு கோயில் கட்ட முடியல, மனசுக்குள்ளேயே நான் உனக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லி மழை முடியும் வரை இரவு முழுவதும் தன்னுடைய மனதில் இறைவனுக்கு ஒரு பெரிய கோயில் எழுப்புகிறான். கட்டிய கோயிலுக்கு கும்பாபிஷேகமும் செய்து முடித்து விடுகிறான். முடித்துவிட்டு மறுநாள் காலையில் நீராடி அங்கிருந்து அதே ஜோசியக்காரனிடம் மீண்டும் செல்லும் பொழுது அவருக்கு ஒரே அதிர்ச்சி. இவனுக்கு நேத்திக்கு ராத்திரிக்கு மேல ஆயுசே கிடையாதே, அப்படியே செஞ்சிருந்தாலும் இவன் என்ன அதுக்குள்ள ஒரு நாள் ராத்திரியிலையா கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பான் என்று கேட்ட பொழுது இவன் கேட்கிறான், ஜோசியர் கேட்கிறார், எங்கப்பா இருந்த நேத்து ராத்திரி? ஐயா, மழை பொத்துக்கிட்டு கொட்டுச்சு, என்ன பண்றது, ஒரு மண்டபத்துல உட்காந்து மனசுலயே சாமிக்கு கோயிலும் கட்டி கும்பாபிஷேகமும் பண்ணிட்டேன் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு அதிர்ச்சி. இறைவன் வெளியில் இருப்பதை மட்டும் காண்பதில்லை, உன் மனதிற்குள் இருப்பதையும் கணக்கெடுத்துக் கொள்கிறான்.